M C S Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S Cargo Service. Ukraine ஏதிலிகளுக்கு கூடுதல் எண்ணிக்கையிலான தொழில் வாய்ப்புகளை வழங்க சுவிட்சர்லாந்து அரசாங்கம் தீர்மானித்தது. யுக்ரைன் ஏதிலிகளுக்கு வேலைவாய்ப்புகளை அதிகரிக்க புதிய திட்டங்களையும் அறிவித்துள்ளது. எதிர்வரும் காலங்களில் அவர்கள் வேலைவாய்ப்பு காரணமாக சுவிஸில் வேறு கண்டோன்களுக்கு செல்வதற்கு அனுமதி அளிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நிர்வாக தடைகளை குறைக்க தற்போதைய வேலை அனுமதி முறையை எளிதான பதிவு முறையாக மாற்ற அரசு முடிவு செய்துள்ளது. வேலை இல்லாதவர்கள் பொது வேலைவாய்ப்பு மையங்களில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்களை செயற்படுத்த வெளிநாட்டு குடியுரிமை மற்றும் ஒருங்கிணைப்பு சட்டம், அகதி சட்டம் மற்றும் மற்ற இரண்டு சட்டங்களில் திருத்தங்களை அரசு பரிசீலிக்க ஆரம்பித்துள்ளது. சுவிஸ்காமில் இருந்து வந்ததாக கூறப்படும் போலி மின்னஞ்சல்கள் தற்போது சுவிட்சர்லாந்தில் புழக்கத்தில் உள்ளன. இந்த செய்திகள் நீங்கள் இலவச செல்போனை பெறுவீர்கள் என்று உறுதியளிக்கின்றன. ஆனால் நீங்கள் ஷிப்பிங் கட்டணத்தை செலுத்த வேண்டும் என கேட்கப்படுகிறது. ஆனால் கவனமாக இருங்கள், இது தனிப்பட்ட மற்றும் கிரெடிட் கார்டு விவரங்களை திருடுவதை நோக்கமாக கொண்ட மோசடி என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மின்னஞ்சல் மோசடி செய்பவர்கள் சுவிஸ்காம் என்ற பெயரில் ஏமாற்றும் உண்மையான செய்திகளை அனுப்புகின்றனர். போலி இணையதளம் இணைப்பை கிளிக் செய்யும் எவரும் போலியான சுவிஸ்காம் இணையதளத்துக்கு திருப்பிவிடப்படுகின்றனர். தவறான உத்தரவு. அங்கு பாதிக்கப்பட்டவர்கள் தங்களின் இலவச செல்போனை தேர்ந்தெடுத்து பின்னர் கூறப்படும் கப்பல் செலவுகளை செலுத்தும்படி கேட்கப்படுவர். தரவு திருட்டு. தங்கள் கிரெடிட் கார்டு விவரங்களை உள்ளிடும் எவரும் அவற்றை நேரடியாக மோசடி செய்பவர்களுக்கு அனுப்புகின்றனர். இவை பின்னர் சட்டவிரோதமாக பணத்தை கழிக்க முடியும். கவனமாக இருங்கள். இந்த மோசடியில் யாரும் சிக்காமல் இருக்க இந்த எச்சரிக்கையை குடும்பத்தினரோடும் நண்பர்களோடும் பகிரவும். இந்த மோசடியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வது எப்படி? சந்தேகத்துக்கிடமான மின்னஞ்சல்களை உடனடியாக நீக்குவதோடு அவற்றை சைபர் கிரைம் போலீஸ் டாட் சிஎச்சுக்கு தெரிவிக்கவும். சந்தேகத்துக்கிடமான மின்னஞ்சல்கள் அல்லது எஸ் எம் எஸ் இல் உள்ள இணைப்புகளை ஒருபோதும் கிளிக் செய்ய வேண்டாம். ஆதாரம் நம்பகமானதா என்பது உங்களுக்கு தெரியாவிட்டால் தனிப்பட்ட அல்லது நிதி தகவலை வெளியிட வேண்டாம். சந்தேகம் இருந்தால் நேரடியாக சுவிஸ்காமிடம் கேளுங்கள். நீங்கள் ஏற்கனவே மோசடியில் சிக்கியிருந்தால் உடனடியாக உங்கள் வங்கி அல்லது நிதி நிறுவனத்துக்கு தெரிவித்து உங்கள் கார்டுகளை தடுக்க வேண்டும். கண்டோனல் போலீசில் புகார் அளிக்கவும் வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோத குடியேற்றத்தை எதிர்த்து கடுமையான எல்லை கட்டுப்பாடுகள் பற்றிய விவாதம் சில காலமாக நடக்கிறது. சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடுமையான எல்லை கட்டுப்பாடுகள் பற்றிய நடவடிக்கைகளுக்கு அழைப்பு விடுக்கின்றனர். மேலும் இது பற்றிய ஒரு கொள்கை முயற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தொடங்கப்பட்டது. ஆனால் சுவிஸ் அரசாங்கம் தற்போது ஒரு அறிக்கையில் இதுபோன்ற நடவடிக்கைகளை செயற்படுத்துவது கடினம் என்றும் அதிக செலவுகள் ஏற்படும் என்றும் தெளிவுபடுத்தியுள்ளது.
கடுமையான எல்லை கட்டுப்பாடுகளுக்கு எதிரான முக்கிய காரணிகளில் ஒன்று மிகப்பெரிய தளவாட முயற்சியாகும். கடுமையான விதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டால் அனைத்து பயணிகளும் சுவிஸ் மற்றும் வெளிநாட்டினர் சில அதிகாரப்பூர்வ கடவுகளில் மாத்திரமே எல்லையை கடக்க முடியும். இதன் அர்த்தம் பல சிறிய எல்லை கடப்புகள் மூடப்பட வேண்டும் அல்லது மிக நெருக்கமாக கண்காணிக்கப்பட வேண்டும். இது எல்லை போக்குவரத்தை கணிசமாக குறைக்கும். அரசாங்கத்தின் மற்றொரு வாதம் பொருளாதார பாதிப்பு பற்றியது. வெளிநாட்டிலிருந்து, குறிப்பாக ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் இத்தாலி போன்ற அண்டை நாடுகளிலிருந்து தினமும் பலர் சுவிட்சர்லாந்துக்கு வேலைக்கு செல்கின்றனர். எல்லைகளில் நீண்ட காத்திருப்பு நேரங்கள் மற்றும் கூடுதல் கட்டுப்பாடுகள் இருந்தால் இது பல நிறுவனங்களில் பணி செயல்முறைகளை கணிசமாக பாதிக்கலாம். கடுமையான கட்டுப்பாடுகள் விலை உயர்ந்தவை மாத்திரமல்ல, குறிப்பிடத்தக்க பொருளாதார சேதத்தையும் ஏற்படுத்தும் என்று அரசாங்கம் வலியுறுத்துகிறது. பல வெளிநாட்டு தொழிலாளர்கள் பணிபுரியும் எல்லைக்கு அருகிலுள்ள பகுதிகள் குறிப்பாக பாதிக்கப்படும். கடுமையான எல்லை கட்டுப்பாடுகளுக்கான கோரிக்கைகள் அரசியலில் தொடர்ந்து குரல் கொடுக்கப்பட்டாலும் குறிப்பிடத்தக்க பாதகங்கள் இல்லாமல் அத்தகைய நடவடிக்கையை செயற்படுத்த முடியாது என்பதை அரசாங்கத்தின் அறிக்கை காட்டுகிறது. சட்டவிரோத குடியேற்றம் தொடர்பான விவகாரம் அரசியல் ரீதியாக சர்ச்சைக்குரியதாக இருப்பதால் விவாதம் தொடர வாய்ப்புள்ளது. கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவத்துக்கு தயாராவதற்கு அதிக அவகாசம் அளிக்கும் வகையில் சூரிச் நகர சபை ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. ஒரு வாக்கெடுப்பில் பிரசவத்துக்கு முன் மூன்று வாரங்கள் மகப்பேறு விடுப்பை அறிமுகப்படுத்துவதற்கு ஆதரவாக குழு வாக்களித்தது. இந்த புதிய ஒழுங்குமுறையின் நோக்கம் எதிர்பார்ப்புள்ள தாய்மார்கள் குறைவான மன அழுத்தத்தோடு கர்ப்பமாக இருக்க உதவுவதாகும். பிறப்புக்கு முந்தைய காலம் உடல் ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் கடினமாக இருக்கும். மேலும் பல பெண்கள் பிரசவத்துக்கு முன்பு வரை தொடர்ந்து வேலை செய்கின்றனர். கூடுதல் விடுமுறை என்பது அவர்கள் பிரசவத்துக்கு சிறப்பாக தயாராகவும் உடல்நல அபாயங்களை குறைக்கவும் உதவும். மேலும் குழந்தை பிறந்த பிறகு அல்லது தத்தெடுத்த பிறகு பெற்றோர்கள் தங்கள் வேலை நேரத்தை இருபது சதவீதம் குறைக்கலாம் என நகரசபை முடிவு செய்துள்ளது. இந்த ஒழுங்குமுறை பொது நிர்வாகத்தில் ஏற்கனவே பொதுவானது என்றாலும் இது அப்போது சட்டத்தில் இணைக்கப்பட்டு பரந்த மக்களுக்கு விரிவுபடுத்தப்பட வேண்டும். இந்த நடவடிக்கைகளால் சூரிச் நகரம் குடும்ப நட்பை மேம்படுத்தவும் சிறந்த வேலை வாழ்க்கை சமநிலையை செயற்படுத்தவும் விரும்புகிறது.